அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல் பாளையம், சாரி ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து மாடுகளோட விலை நிலவரம் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியா பெருந்துறை தாண்டி குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தை. வளர்ப்பு கிடாரிகள் பிளஸ் வத்தக்கரவை கண்ணு மாடுகள் விதவிதமா ரகமா இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போற பதிவு பார்த்தீங்கன்னா வத்தக்கரவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். அப்படியே உள்ள போயிடலாம். வத்தக்கரவைகளும் கொஞ்சம் வரத்து குறைவாக தான் இருக்கு. ஆனா எல்லா பக்கம் மழை பெஞ்சிருக்காட்டி மாடு கன்றுகளோட வரத்து கம்மியாக இருக்கு. ஏய், கரெக்டா வந்து இடிச்சுக்கிட்டு போற பாத்தியா? நல்லா வருவேன். ஜம்மு வத்தக்கரவை இருக்கு. அப்படியே உள்ள பாத்திரலாம். மேல வீட்டுக்கு போகும். வாய் இன்னைக்கு வரலையா? வாய் வத்தக்கரவை
சென்னை 5 மாசம்.
நல்ல மடி. அப்படியே பார்த்து கேட்டுருவோமா? தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
குன்னத்தூர்.
குன்னத்தூர். இப்ப வந்து இதெல்லாம் வத்தக்கரவைங்களா?
வத்தக்கரவை.
ஹெச்எப்ல சேர்றதா?
ஆமாங்க, HF cross.
HF cross. என்ன ரேட்டுமா வருது?
37 ரூபா வருதுங்கண்ணா.
37. பால் அளவுல எத்தனை கொடுக்குது இப்போ?
பால் 3 வழி வரணும்.
3-3 லிட்டர் கொடுக்குது. 37 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஆமாங்க. 34.
34 கேக்குறாங்க. என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
35 ரூபா.
Welcome to Tamil Singam channel.
34லாம் ஃபைனல் கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்புறம் உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா?
6380790948.
பேருங்க?
கோகுல்ண்ணா.
ஓகே. குணத்தூர்ல எந்த ஏரியா?
குணத்தூர்ல வளைய வளையங்கண்ணா.
பழைய பாளையம். சரிங்க. கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
8 நாள் ஆச்சுங்க.
8 நாள் தான் இருக்கு. கெடாரி கண்ணுங்களா?
ஆமாம், கிடாரி கண்ணு.
கெடாரி கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. மாடு பாலெல்லாம் எவ்வளவு கொடுக்கணும்?
ஆமாம். பால் எவ்வளோ லிட்டர் வருங்க?
7 7 லிட்டர், 14 லிட்டருங்களா?
ஆமாம் ஆமாம், 14 லிட்டர் வரும்.
மாடு சைஸ் பார்த்தா சிறுசா இருக்கு, பால் கறவை அதிகம்.
ஆமாம், ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி கூட சேர்ந்தது.
சரி சரி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
42,000 சொல்கிறேங்க. 42,000 சொல்கிறேங்க.
42. கண்ணு மாடு கண்ணோட.
ஆ ஆ, கண்ணோட.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
3 ஈத்துங்க.
3 ஈத்து.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க?
ஃபைனலாக 40,000 கொடுத்துருவோம்.
40 கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ ஆ ஆ, சந்தைக்கு வந்தால் வாங்க, கான்டாக்டும் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா? சரி, அப்படியே நம்பர் ஏதாவது தர முடியுங்களா?
ஆ, நம்பர் தரேன். 63 80 33 72 95.
ம். எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நான் நம்பியூர் ஏரியா வந்து. ம் ம்.
நம்பியூர்ல இருந்தீங்களா? சரி, ஓகேண்ணா. அப்படியே கேட்டுருவோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அப்படியே அந்த முடியும். சரி. இந்த தம்பி ஒரு மாடுகளோட வரத்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். இங்க பாத்தீங்கன்னா நல்ல சைஸான பத்தக்கரை நினைக்கிற அங்க கொண்டு போயிட்டாங்க. அப்படியே ஓட்டிட்டாங்க. நல்லா முடிஞ்சிருச்சு. எதுவுமே உருப்படியா பெருசா மடிக்கால் எல்லாமே ஜம்ப் இருக்கு. என்ன ரேட்டு கேக்குறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா ஏப்பா நீ வேற கரெக்டா அப்படியே கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன விலை வருது? 57. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் தைலாம்பரத்துலேருந்து வரண்ணா.
தைலாம்பாளையம். இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்கும்? வத்தக்கரவை தான்.
அண்ணா மற்ற கடை இல்லைண்ணா, டெஸ்ட்டுண்ணா. 7 மாதம், 7 மாதம்
டெஸ்ட் மாடா? 7 மாசம் செனை கன்ஃபார்முங்களா?
கன்ஃபார்ம். 7 மாதம்ங்கண்ணா.
7 மாசம் செனையோட கன்ஃபார்மோட இருக்கு. பால் அளவுனா எத்தனை கொடுத்தது?
10 லிட்டருக்கு மேலே தான் வந்தேண்ணா.
10 லிட்டருக்கு மேல. நல்லா கறவை திறன் இருக்கிறது.
ஆமாண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
நான் 57 ரூபா சொன்னேங்கண்ணா. 60 ரூபா சொல்லி 57 ரூபா சொன்னேங்க.
57 சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 3 தச்சுண்ணா.
ஈத்து எத்தனை இறங்கிருக்கா? 3 ஈத்து இறங்கி இருக்கு.
இது ஃபைனலாக வந்து 50 ரூபான்னு வந்து கொடுத்துப்போங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த மாடு? 50 ரூபா கொடுப்பீங்க. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரி?
வளர்த்துருந்தாங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை மாடு இருக்கு கைவசம்?
எங்க 6 மாடு.
6 மாடு இருக்கு. அப்புறம் நம்பர் சொல்லிருங்க.
99ங்க 52 17 88 21.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
தைலாம்பரத்துலேருந்து வரேங்க.
தைலாம்பாளையம். சரி, ஓகேண்ணா.
ம்.
இல்ல, உங்களுக்கு வந்து மாடுகள் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கு. இந்த மாதிரி ஜம்முன்னு பிடிச்சிட்டு அளவுக்கு சைஸா இருக்கிற மாடு பேசுறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க யாரும். போய் காமிச்சிருவோம். நல்ல வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு. இது பெரிய முடிவான மாடு இருக்குது. டேய், வீட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. காரியில சேர்த்து அப்படியே பேசுற கண்டிஷன் இல்லை, போய் காமிச்சிட்டு போயிடுவோம். இந்த வார பதிவு இதுக்கு மேல எடுக்க முடியாது. கேட்கற கண்டிஷன்ல யாரும் இல்லை. எல்லாம் மும்முரம் வியாபாரம் இந்த மாதிரி வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி பாதி பாதி சொல்லிட்டாங்க. அதனால பதிவு இதோட முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம்.